ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்டில் போண்டா தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தான் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ வந்து அதில் இதை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடலை மாவு, இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோடு பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கூட கொத்தமல்லி, ஸோ அதையுமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து மிளகாத்தூள் வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள், நீங்கள் வெறும் மிளகாத்தூள் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க எடுத்திருக்கேன். அது நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த பெரிய ஸ்பூனால் தான் எல்லா அளவுகளுமே நான் எடுத்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து சால்ட்டு தேவையான அளவு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பீட்ரூட் பாருங்கள், நான் ஒரு பீட்ரூட் வந்து நல்லா வந்து சீவி வச்சுருக்கேன் காய் சீவலில். ஸோ அதையுமே வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சும்மா தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். இதை பார்த்திங்கன்னா நல்லா போண்டா பதத்துக்கு, போண்டா செய்வோம்ல அந்த பதத்துக்கு பிசையணும். போண்டா பக்கோடா செய்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். தண்ணி வந்து நிறையவும் விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து இது மாதிரி வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது சீவி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பெரிய பீட்ரூட்டு தான், அதை தான் சீவி வச்சுருக்கேன். ஸோ வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவு எல்லாமே வந்து மாவு, வெங்காயம் இது எல்லாமே வந்து நல்லா இந்த பீட்ரூட்டு கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு தேவையான அளவு வந்து நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். ஸோ எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம வந்து அந்த பக்கோடா பதத்துக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் மாவை. இதை வந்து இது மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். நான் பிடிக்கிறேன் பாருங்கள், இது மாதிரி உருண்டையாக பிடிச்சி போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பொரியல்லாம் பண்ணால் கூட பசங்க வந்து அந்த அளவுக்கு பீட்ரூட்டு பொரியல்லாம் சாப்பிட மாட்றாங்க. ஸோ இது மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், பக்கோடா மாதிரி இருக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ வந்து நான் வந்து உருண்டை பிடிச்சி போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் வேக விடுங்க. வேக விட்டு இது மாதிரி எடுங்க. இது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சதால் அடியில் வந்து கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு. ஸோ இப்போ கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சுவையான பீட்ரூட் போண்டா செம்ம டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கலர் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா வேக விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும், உள்ளே வேகாது. ஸோ வந்து இது மாதிரி வந்து செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். ரொம்பவே சுவையான டேஸ்டான சூடான பீட்ரூட் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வெங்காயம்லாம் போட்டிருக்கோம், அதனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை வந்து இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இங்கே பாருங்கள் எப்படி சுட சுட சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா வெந்திருக்கு பீட்ரூட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது. என்னோடய பசங்க வந்து நல்லாவே சாப்பிட்டாங்க இதை. நானுமே சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. சூடாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் ஈவினிங் டைமில். இதை சாப்பிட்டு ஒரு கப்பு காஃபி குடிச்சோன்னா போதும், ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு. என்னுடைய பையனும் சாப்பிட்டு பார்த்தான், சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னா. என்னுடைய பசங்க ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது இது என்னம்மா சிக்கனா அப்படின்லான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் பீட்ரூட் ஃபஸ்ட்டு கலந்தது அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா அப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தாங்க, பார்க்கல அவங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.